வணக்கம் கள்ளக்குறிச்சி மக்களே. நாம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அஹ், திருக்கோளூர் திருவண்ணாமலையிலேருந்து நம்ம கள்ளக்குறிச்சிக்கு செல்லும் சாலையில் இருக்கோம். இங்கே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தேகதுருவம் கள்ளக்குறிச்சி செல்லும் சாலையில் நம்ம தேகதுருவத்து உள்ளார நம்ம போகிற வேலையே இல்லைங்க. கள்ளக்குறிச்சிக்கு இனிமேட்டு நீங்கள் போகணுன்னா ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம வடதொரசலூர் கேட்டை தாண்டனாங்கனாவே, வடதொரசலூர் தாண்டினாவே வடதொரசலூர் வந்து அப்படியே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சிக்கு ஸ்ட்ரைட்டாக நீங்கள் போயிடலாம், எந்த டிராஃபிக் ஜாமும் இல்லாமல். இப்போ நம்ம தேகதூரத்து உள்ளார போனீங்கன்னா டிராஃபிக் ஜாமும் நிறையா இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சனிக்கிழமை நீங்கள் போனாவே மாட்டிக்குவீங்க சனிக்கிழமை. ஏன்னா நம்ம தேகதூரத்தில் மிக பிரம்மாண்டமான சந்தை நடக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம கள்ளக்குறிச்சி அர்ஜென்ட்டாக போகணும் அப்படின்றவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாகனம், டூ வீலர் வாகனம், லாரி, காரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வடதொரசலூர் தாண்டின உடனே நீங்கள் ரைட் எடுத்தீங்கன்னா நேராக கள்ளக்குறிச்சி தாங்க. நீங்கள் இந்த சாலையில் இது வரைக்கும் முன்னால் பயணிச்சிருக்கீங்களா நடத்தி மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் இருப்பீங்க. இப்போ நீங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வருவீங்க, திருக்கோளூர்லேருந்து வருவீங்க, மணலூர்பேட்டையிலேருந்து கூட வருவீங்க. வரவங்க நம்ம கள்ளக்குறிச்சிக்கு போகணும்னா தியாகதுருவத்துடைய சிட்டி உள்ள போகாம, தியாகதுருவ சிட்டி உள்ள போகாம நம்ம கள்ளக்குறிச்சிக்கு பயணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர்.